வணக்கம் தோழர்களே, tvk மற்றும் tvk கட்சி thalaivar vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக Makkalin Ezhuchi Nayagan என்ற பெயரில் பொலிட்டிக்கல் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் என்றால், tvk admk கூட்டணி வைக்க போகிறதாக அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் வெளியாக இருக்குது. பட் இது அபிஷியல் கிடையாது. ஒரு முக்கியமான தலைவர், அதுவும் ஏடிஎம்கேல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு தலைவரே கிண்டு கொடுத்துருக்கிறாப்புல. tvk கூட்டணி வைக்க போகிறத பற்றி பேசியிருக்கிறாப்புல. அவர் யார், என்ன பேசியிருக்கிறாப்புலன்னு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, ஊடகங்கிற பேரில் கீழ்த்தனமான வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மீடியாக்காரங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். மூணாவது, vijay கரூருக்கு எப்போ செல்ல போகிறாரு, என்னைக்கு செல்ல போகிறாரு, பர்மிஷன் வாங்கிட்டாப்புல இல்லையான்னு ஃபுல்லாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். tvk admk கூட்டணியை பற்றி பழங்காலமாக சோசியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டு இருந்தது. பட் டிவிகேலேருந்து அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க, நாங்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்க போகிறதில்ல, ஏன்னா பிஜேபி ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சதுனால நாங்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்க போகிறதில்லன்னு அஃபீஷியலாகவே கட்சி தரப்புல இருந்து பேசியிருப்பாங்க. பட் கரூர் சம்பவத்துக்கு பிறகு tvk ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்க போகிறாங்க, ஏடிஎம்கே தலைமையில் தான் tvk கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு ஏடிஎம்கே கட்சியுடைய முக்கியமான தலைவரான எடப்பாடி பழனிசாமியே குமாரபாளையத்தில் நடந்த ஏடிஎம்கே கட்சிக்கான பிரச்சார கூட்டத்தில் ஏடிஎம்கே தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணியை பற்றி பேசியிருக்கிறாப்புலன்னு சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி ஒரு சில பேர் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க.
பாருங்க, கொடி பறக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. வலுவான கூட்டணியா இருக்கும். பாருங்க, கொடி பறக்குது.
tvk admk கூட கூட்டணி வைக்க போகிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி விடுவோம், அப்போ தான் மக்களுக்கு குழப்பம் ஏற்படும் என்று இந்த வேலையை செஞ்சுருக்கலாம்னு எனக்கு ஃபீல் ஆகுது. உண்மையான tvk தொண்டனாக இருந்தால் மற்ற கட்சி பிரச்சார கூட்டத்தில் tvk கொடியை யாருமே காமிச்சிருக்க மாட்டாங்க. சப்போஸ் admk tvk கூட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்பட்டால் பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகணும். அப்படி விலகுனா தான் tvk admk கூட கூட்டணி வைக்கலாமா என்று யோசிப்பாங்க. ரெண்டாவது, tvk தலைமையில் தான் ஏடிஎம்கே கூட்டணி வைக்கணும், அப்படி இல்லாட்டி ஏற்றுக்க மாட்டாங்க. அப்புறம் ஊடகம் என்ற பேரில் மீடியாக்காரங்க இந்த யூடியூப் சேனலை வச்சுருக்காங்களா, அவங்கெல்லாம் இப்போ கீழ்த்தனமான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கரூரில் 41 பேரை இழந்து ஒவ்வொரு குடும்பமும் மனவேதனையில் இருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் மீடியாக்காரங்க இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக அவங்க கீழ்த்தனமான வேலையை பார்த்துருக்காங்க. கரூரில் 41 பேர் இறந்தாங்க இல்லையா, அந்த 41 பேர் வீட்டுக்கும் ஒவ்வொரு மைக்கையும் எடுத்துக்கிட்டு போய் vijay வீடியோ கால் பேசினாராமே, என்ன பேசினாரு, என்ன சொன்னார், vijay மீது உங்களுக்கு வருத்தம் இருக்கா, என்ன ஏதுன்னு எல்லாமே கேட்டிருக்காங்க. அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணியிருக்காங்க. vijay மீது ஏதாவது ஒரு குற்றம் சாத்தி அவரை கட்சியில இருந்தே தூக்கணும் அப்படின்னு எல்லாருமே முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் அவங்க முயற்சியெல்லாம் அடுத்த நொடியே வீணாகிட்டு தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா கரூரில் இறந்த மனவேதனையில் இருக்கிற அந்த 41 பேர் குடும்பமும் என்ன சொல்கிறாங்கன்னா, vijay மீது எந்த தவறுமே கிடையாது, vijay என்ன பண்ணுவாப்புல, அவர் ஒரு தடவை சொல்லுவாப்புல, மக்கள்லாம் வரக்கூடாது, முக்கியமாக குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், இந்த மாதிரி ஆளுங்க யாருமே வரக்கூடாது கூட்டத்துக்குன்னு சொல்கிறாப்புல. அதையும் கேட்காம மக்கள் வர்றாங்கன்னா அவர் என்ன பண்ணுவாப்புல? அவர் எங்களை விட ரொம்ப ரொம்ப மனவேதனையில் இருக்கிறாப்புல. அவர் பேசும்போதே எங்களுக்கு தெரிஞ்சது. கண்டிப்பாக நான் கரூருக்கு வருவேன், உங்கள் எல்லாரையும் நான் சந்திப்பேன், யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கிறேன், நீங்கள் எந்த ஒரு உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்காப்புலையா தவெக தலைவர் விஜய் அவர்கள். அப்புறம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் எப்போ கரூருக்கு வரப்போறாங்கன்னு இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கரூரில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம் நடந்து 10 நாளைக்கு மேலே ஆச்சு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காப்புல, ஓடி போய் ஒளிஞ்சிட்டாப்புலன்னு எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த கேள்விக்கான பதிலை இப்போ கூடிய சீக்கிரமே கொடுக்க போறாப்புல. அக்டோபர் 13ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறதாக இப்போ தகவல் வெளியா இருக்கு.
கரூர்
டிஜிபிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்கு இமெயிலாம் அனுப்பிட்டாங்களாம், அவங்களும் ஓகே பண்ணிட்டாங்களா.
பட்
கரூரில் எஸ்பி ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் ஒரு தடவை கேட்டுக்கிறங்க, கேட்டு பர்மிஷன் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா, அவங்களும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா. அக்டோபர் 13ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் கரூருக்கு வரப்போறாப்புலையும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்க போறதாக தகவல் வெளியா இருக்கு.
கரூர்.
அதுவும் மண்டபத்தில் தான் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்க போறதாக சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு பர்சனலாக வீட்டுக்கு வீடு போய் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்கணும், அப்பதான் கரெக்டாக இருக்கு. அப்புறம் முக்கியமாக மீடியாக்காரங்க, நியூஸ் சேனல் வச்சிருக்கவங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க, தவெக தொண்டர்கள், தவெக ரசிகர்கள், நிர்வாகிகள் யாருமே கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கும்போது யாருமே பின்தொடரக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டதாக தகவல் வெளியாயிருக்கு.